Welcome to my channel. இன்றைக்கி எறா கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ எறா எடுத்திருக்கேன். எறா எடுத்துட்டு அதை க்ளீன் பண்ணிக்கலாம். எறா க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். க்ளீன் பண்ணியாச்சு. ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி, கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி வச்சுங்க. இது மாதிரி நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, உரித்து வச்சுருக்கிற பூண்டு. பூண்டு வந்து வாய்வு கலைக்குங்க. நமக்கு வந்து பொதுவாகவே எறா வந்து வாய்வு கேஸ்டபுள், அதனால் வேண்டி பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி, சீரகம், கொத்தமல்லி தழை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற எறா. ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்கோங்க. பூண்டு உரித்து வச்சுருக்கிற பூண்டு அதில் போட்டுட்டு நல்லா செவந்து வரணும். பொன்னிறமாக வர்றது வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்புறம் வெங்காயம் வெங்காயம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டு கிளறிட்டு அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேங்க. ஆயில் பத்தலை, அதனால் கொஞ்சம் நான் ஆயில் சேர்த்துருக்கேன். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டோன்னா நமக்கு சீக்கிரமே தக்காளி வதங்கிடும். அதனால் தக்காளி போட்ட பிறகு உப்பு போட்டு வதக்கிக்கலாம்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா கிளறி வந்ததும் தக்காளி நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லைங்களா தக்காளி, அது வந்து அது பேஸ்ட்டு வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் ரெண்டரை டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் சில்லி பவுடர் ரெண்டரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவி பதத்துக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போடலாம். நல்லா கொதி வரணும். அந்த இது கொஞ்சமாக கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு இப்போ அந்த பச்சை வாசம் போயிடுச்சுங்க. எறா இருக்குது இல்லைங்களா, க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற எறாவை அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பு. அடுப்பு ரொம்ப ஸ்பீடாக இருந்துச்சுன்னா வந்து அடி பிடிக்கும். சிம்மில் வச்சுட்டு அப்படியே எறா நல்லா இதுவாகி வர நேரத்தில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, எறா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.